Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நீ நாளை நிச்சயமாக உணர்வாய். இது அவசரமான பதிவு, நிச்சயமாக கேள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, உன்னை என் கண்ணுக்குள் உன்னை வைத்துள்ளேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உன்னை மனிதன் கைவிடலாம், உன் சாயப்பா நான் கைவிடுவேனா? என்னை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை தடுக்க 1000 கைகள் இருப்பினும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது. எழுந்து வா. உன் கண்களில் எப்போது ஆனந்த கண்ணீர் வந்தாலும் உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க உன் சாயப்பா நான் வருவேன். அது ஆனந்த கண்ணீராக மாற்ற நான் முயற்சி செய்வேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். கவலைப்படாதே. நம்பிக்கையுடன் நகரப் பழகு. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. ஏனென்றால் உன்னை சேர வேண்டியது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும். நீ நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு எல்லாம் நடப்பது நல்லதாகவே நடக்கும். நடந்ததை எண்ணி கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை ஒதுக்கி வைத்ததால் கவலைப்படாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன், அது போதாதா? தேவைக்காக பாபாவை தேடாமல் தேவையே நீதான் பாபா என்று தேடு. தேவைகள் பூர்த்தியாகும். நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன் அப்படி என்று என்னிடம் கேட்கிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதேபோல்தான் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். நான் சொல்வது புரிந்துதானா? என்னை வழிபட நினைத்தால் விரதம் வேண்டாம், விளம்பரம் வேண்டாம், அலங்காரம் வேண்டாம், அமர்க்களம் வேண்டாம். மனதில் களங்கமில்லாமல் இருந்தால் போதும். அவர்களுக்கு நான் என்றும் அடிமை. ஆம் செல்லமே, நமது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் இந்த சாய்பாபாவின் தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நம்பிக்கையுடன் நீ காத்திருக்க வேண்டும். நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது. அதை நீ அந்த இன்பத்தை அடைந்த பின்புதான் துன்பம் எதற்காக சாயப்பா தந்தார் என்பதை நீ அப்பொழுதுதான் உணர்வாய்.
உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடானு கோடி குழந்தைகள் உனக்கு. நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய். அதேபோல்தான் தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லாருமே சமம்தான். நான் உன் தாய் அல்லவா? நான் பொறுக்கி எடுத்த வைரங்களில் நீயும் அதில் அடக்கமாவாய். ஆகவே உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். நான் கேட்டுவிட்டேன் அல்லவா? எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன். சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். எதை எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று எனக்கு கண்டிப்பாக தெரியும். உனக்கு நான் அளவுக்கு மீறி உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுத்தால் நீ பேதலித்து விடுவாய். ஏனென்றால் கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு சடனாக ஒரு சந்தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் கொடுக்க வேண்டும். படிப்படியாக முன்னேற வேண்டும். அதுதான் சாய்பாபாவின் குறிக்கோள். உடனே எதுவுமே இலகுவாக கிடைத்து விட்டால் நீ அதை அலட்சியப்படுத்தி விடுவாய். ஆகவே உனக்கு எது மகிழ்ச்சி தரக்கூடியதோ அதை முதலில் தருவேன். படிப்படியாக உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை எல்லாவற்றையும் களைந்து விடுவேன். உன் உறவினர்கள் யாரார்களா உன்னை வெறுத்தார்களோ அவர்களை ஒருவருக்கொருவராக உன் அருகில் சேர்ப்பேன். அந்த தருணத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சி தந்து உன் பிரச்சனைகளை எல்லாம் முடித்து கொடுப்பேன். என்னை நம்பு. உனக்கு அருமையாக இருக்கும் நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடைந்து விடாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் உன்னை நான் தூக்கி விடுகிறேன் என்றுதான் அர்த்தம். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னை போல. ஆகவே இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன்வருவார்கள். நோய்களில் இருந்தும் கடன் சுமைகளில் இருந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவதை தவிர நன்மை கிடைக்காது. ஆகவே பொறுமையாக இரு. உன் சுகத்தை என் மடியிலும் சுமையை என் மனதிலும் தாங்குவேன். அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். கவலையை மனதில் சேர்த்து வைத்து கொண்டே இருந்தால் உடம்புக்கு நோயாகி போகும். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம் என்று யோசி. நடந்ததையே நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் சில நேரங்களில் மறதியும் முக்கியம்தான். மறதி அதுவும் ஒரு சில மாதிரியான ஒரு நல்ல நோய்க்கான மருந்து தான். சில தேவையற்ற நிகழ்ச்சிகளை நீ யாராவது மனதில் போட்டு நினைத்து கொண்டே இருந்தால் அவர்களுக்கு அது சீக்குதான்.
அதை மறக்கச் சொல்கிறேன். தேவையில்லாததை நடந்ததை நினைத்து நினைத்து புலம்பிக் கொண்டல்லாமல் இருக்காமல் மறந்து விடுங்கள். அந்த மறதி உன் மனதில் தெம்பை உண்டு பண்ணும், அடுத்த சிந்தனையை உண்டு பண்ணும். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? ஆகையால் நீ மனதில் என்னை நினைத்துக்கொள். அந்த நேரத்தில் உனக்காக நான் நிச்சயமாக உன்னை பார்த்து கொள்கிறேன். உனக்கான பல அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன் என் செல்லமே. நீ தைரியமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், கோபப்படக்கூடாது. வாழ்க்கையில் யாரிடமும் கோபப்படாதே. ஏனென்றால் உன் சாயப்பா உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நான் இருக்கிறேன், நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாயாம் செல்லமே. அதே நேரத்தில் நீ தொண்டு செய்து பார், உன்னிடத்தில் நிச்சயம் நான் வருவேன். அந்த நேரத்தில் உன்னை விட்டு நான் விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். வேறு யாரையும் உனக்கு தீங்கு செய்யாமல் நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, உனது பண கஷ்டமும் மன கஷ்டமும் எல்லாம் தீரப்போகிறது. கவலையை விடு, நிச்சயமாக தைரியமாக இரு. உனக்கான காலங்கள் வந்துவிட்டது. ஏனென்றால் இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நான் சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக அதை நாளை அந்த நல்லதொரு நிகழ்வை நினைத்து நினைத்து மனம் மகிழ்ச்சி அடைவாய். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என் பிள்ளையே. உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. ஆம், உன் சாய்பாபாவின் அற்புதத்தை பாரு என்று நான் சொல்வேன் அல்லவா? அதைத்தான் நான் செய்யப் போகிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.